நிலா சோழன் ஜோடி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நிலா காயத்ரி கிட்ட போய் பேசுறாங்க. காயத்ரி உனக்கு சோழனை ரொம்ப பிடிக்குமான்னு கேட்குறாங்க. ஆமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களை கல்யாணம் பண்ணி அவங்க கூட லைஃப் லாங் வாழணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அழுதுகிட்டே சொல்றாங்க. காயத்ரி உங்களுக்கு சோழனை எதனால பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. அவங்க ஹியூமர் சென்ஸாக பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டியில் ஓட்டுற ஸ்டைலெல்லாம் செமையாக இருக்கும். அதனால தான் எனக்கு சோழனை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் நிலா இருந்துட்டு இதெல்லாம் ஒருத்தவங்களை பிடிக்கிறதுக்கு காரணமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாங்க அவங்க நல்லா பேசுவாங்க, என்கிட்ட நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க. அதை பார்த்து தான் அவங்கள லவ் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு இது ஒரு அட்ராக்ஷனுங்க. அவங்க நல்லா காமெடியாக பேசுறதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஒருத்தவங்க ஹியூமராக பேசுனாங்களா அதை பார்த்து சிரிச்சுட்டு போகணுமே தவிர லவ் பண்ணக்கூடாது. இந்த வயசுல எல்லாத்தையும் பார்த்தா ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அதை மாதிரி தான் உங்களுக்கும் சோழன் மேலே ஒரு அட்ராக்ஷன் வந்திருக்கு. மற்றபடி சோழன் மேலே உங்களுக்கு வந்தது லவ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. உடனே காயத்ரி இருந்துட்டு இல்லை இல்லை நான் நீ சோழனை ரொம்ப விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சோழன் உங்களை விரும்பவே இல்லையே, ஃப்ரெண்ட்லியாக தான் சோழன் உங்ககிட்ட பழகியிருக்காங்க. நீங்கள் தான் லவ்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் ஓ அப்படியா, சோழனுக்கு என்ன பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சோழனுக்கு உங்ககிட்ட பேசுறது பிடிக்கும், ஆனால் உங்களை லவ் எல்லாம் பண்ணல. அவங்க என்னதான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களை எப்படி லவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க சோழன் நீங்க இப்படி தப்பா நினச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் சோழன் கிட்ட வந்து பேசுறீங்களா, இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்லியாகவே பேசுவோம்னு சொல்லி சொல்றீங்களா, சோழன் அப்பதான் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து காயத்ரியை கூப்பிட்டுட்டு வேகமாக வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் இங்கே கா சோழன் காயத்ரியும் நிலாவும் சேர்ந்து வரதை பார்த்துட்டு ஐயோ சொன்ன மாதிரி கூப்பிட்டு வந்துட்டா, என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தானே தெரியலையேன்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப பதறிட்டு இருக்காங்க. வேகமாக போயிட்டு காயத்ரி இங்கே பாருங்க, நான் உங்களை லவ் பண்ணவே இல்லை, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, என் பொண்டாட்டி நிலா தான், அப்படி இருக்கும்போது நான் உங்ககிட்ட லவ் பண்ணுற மோட்டிவோட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு காயத்ரி சிரிச்சுக்கிட்டேவும் அது நிலா எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் சோழனுக்கு அப்பதான் உயிரே வருது. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.